கோவையில் விஜய் தங்கியுள்ள ஹோட்டல் முன்பாக ஏராளமானோர் குவிந்து வருகின்றனர். இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் பாலாஜி பாஸ்கரிடம் கேட்கலாம். பாலாஜி பாஸ்கர், அங்கு கூடுபவர்களை கட்டுப்படுத்த ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா?
சிவரஞ்சனி, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் பூத் கமிட்டி கருத்தரங்கமானது இரண்டு நாட்களாக கோவையில் நடைபெற்று வருகிறது. இன்று இரண்டாவது நாளாக நடைபெற உள்ள நிலையில் கோவையில் உள்ள நட்சத்திர விடுதியில் தற்பொழுது தவெக தலைவர் விஜய் தங்கியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவரை பார்த்து விடலாம் என தவெக தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள், அது மட்டுமல்லாது பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் அந்த ஹோட்டல் வாயில் முன்பாக காலை முதலே குவிய துவங்கினர். இதனையடுத்து அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அனைவரையும் அங்கிருந்து வெளியேறுமாறும், மாலைதான் விஜய் வெளியே வருவார் என்பதால் தற்பொழுது அனைவரும் செல்லுமாறு தொடர்ந்து போலீசார் அறிவுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது திடீரென ஏராளமானோர் குவிந்ததால் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழலானது நிலவி வருகிறது. தொடர்ந்து அங்கு குவிந்த ரசிகர்கள், தொண்டர்கள் டிவிகே டிவிகே என கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தவும் அந்த ஹோட்டலின் நுழைவாயில்களை அடைத்தும் தொடர்ந்து ரசிகர்கள் உள்ளே வராத வண்ணம் தடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக தற்பொழுது கோவை அவிநாசி சாலையில் லேசான போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாலாஜி.